பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்று மரியாதைக்குரிய சகோதரி திருமதி விஜயலட்சுமி பாலகிருஷ்ணன் அவர்களின் அம்மா தெய்வத்திரு சித்ராம்மா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அம்மா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மகள் விஜயலட்சுமி, மருமகன் பாலகிருஷ்ணன் மற்றும் குடும்பத்தினர். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சித்ரா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையவும் அவர்கள் குடும்பம் முன்னேற்றம் அடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின்.
இன்று திருமதி சித்ரா அம்மா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.